Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தோடைய அந்த மனசுல ஃபஸ்ட்டு சாங்க்காக அந்த ஓணம் செலிப்ரேஷனுக்காக அந்த ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து ஓணம் செலிப்ரேட் பண்ணிருக்காரு. கூலி படத்தோட ஷூட்டிங்கில் ரஜினி சார் வேட்டையன் பாட்டை போட்டு அவர் வந்து செலிப்ரேட் பண்ணிருக்காரு. அந்த வீடியோவை லைக்கா நிறுவனம் இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி கூலி படத்தோட ப்ரொடியூசர் வந்து sun pictures. ஆனால் அந்த பாட்டுக்காக ரஜினி சார் ஆடினதுக்காக லைக்கா நிறுவனம் அந்த வீடியோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை சன் பிக்சர்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா அக்னாலேஜ் பண்ணி அவங்களும் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோவை அவங்களோட சைட்லையும் ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அட் அ டைமில் ரெண்டு ப்ரொடக்ஷன், லைக்கா நிறுவனம் sun pictures ரெண்டு பேருமே அவங்களுடைய அந்த படங்களுக்கான அந்த விஷயம் இருக்கிறதுனால அவங்க வந்து அதை ட்வீட் போட்டிருக்காங்க. நடந்தது கூலி படத்தோடைய ஷூட்டிங்கில். ஆனால் செலிப்ரேஷன் என்னமோ பார்த்தீங்கன்னாக்கா மனசில் பாடலுக்கு ரஜினி சார் ஆடுறாரு. ஆனால் கூலி படத்தோடைய டீம் ரஜினி சார் கூட இருந்துக்கிட்டு எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களாக பார்த்து சந்தோஷப்படுறாரு. அவர் வந்து அதை வீடியோ எடுத்து கிளாப் தட்டுறாரு. ஸோ பார்க்கவே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இன்றைக்கி ஓணம் பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவில் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே, மலையாளிஸ் எல்லாருமே இந்த பாட்டை தான் இப்போ கொண்டாடி தீர்த்துருக்காங்க. அதை நம்மளால் கண்கூடாக பார்க்கும்போது ட்விட்டர் பக்கத்தில் அதைத்தான் இப்போ லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா பிரதிபலிக்கிற விதமாக இந்த பாட்டை வந்து ரஜினி சார் கொண்டாடுறதையும் அவங்க வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. சன் பிக்சர்ஸும் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்களும் ரீட்வீட் போட்டு அவங்களும் செலிப்ரேட் பண்ணுறாங்க.